பவரும் இல்லை, பிள்ளைகளோட சரியாக கஷ்டப்படுறோம். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வழியில் நின்று கொண்டு இருக்கோம்.
அடிப்பக்குடியில் நிற்கிறோம்.
குழந்தை பிள்ளைகளை வந்து நாங்கள் இவ்வளோ நேரமாக ட்ரெயின் பழுதாக போய் நிற்கிது, இவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லுவோம். தெரியும் வவுனியா தாண்டி இருப்போம். என்ன செய்கிறது, ஒன்றும் செய்யலாது. யார்கிட்ட போய் சொல்கிறது என்ன? பவரும் இல்லை, பிள்ளைகளோட சரியாக கஷ்டப்படுறோம். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வழியில் நின்று கொண்டு இருக்கோம்.
இன்றைய தினம் 3 நாட்களாக விடுமுறை நடைபெற்றிருக்கின்றது. அதற்கமைவாக இன்றைய கேகேசியிலிருந்து கொழும்புக்கு செல்லுகின்ற பயணிகள், சிறுவர்கள், அத்தோடு பெண்கள் அனைவரும் சரியான இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். சாப்பாடு இல்லை, தண்ணீர் வசதி இல்லை, எந்த ஒரு பொருட்களும் இல்லை. நடுக்காட்டு பதியிலே 3 மணி நேரமாக இங்கே விட்டு தவிக்க விட்டிருக்கின்றார்கள்.